ஓம் சாந்தி. நாம் தினமும் ஆதிதேவ் பிரம்மா பாபாவின் வாழ்க்கை சரித்திரத்தை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இன்று பாபா என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். கடவுளின் ரதம், சிந்தி சமூகம். இந்த கதை சுமார் 65 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாகும். இந்தியாவின் அன்றைய வடமேற்கு மாகாணமாகிய சிந்துவில் நடந்தது. இந்து மதத்தின் மிக உயர்ந்த கலாச்சாரம் முற்றிலும் மறைந்துவிட்ட நேரம். மேலை நாட்டினரின் வருகையும் ஆதிக்கமும் அவர்களுடைய நாகரீகமும் வாழ்க்கையின் அங்கமாக இருந்தது. வாழ்க்கை தரம் மாறிவிட்டது. ஆரம்பத்தில் இதை பற்றி மக்களிடையே இருந்த தயக்கம் இப்பொழுது இல்லை. ஒரு சீராக இருந்த சிந்தி கலாச்சாரத்தில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. சிந்தி சமூகத்தினர் பெரும்பாலோராக இருந்த போதிலும் அவர்கள் ஒருங்கிணைந்த குடும்பம் போல வாழ்ந்து வந்தனர். சாத்வீக உணவு பழக்கம் உடையவர்களாக இருந்தனர். அனுதினமும் முறையான பக்தி வழிபாடுகளுடன் தேவதைகளுக்கு உணவை படைத்து பூஜை செய்து அந்த தூய உணவையே ஏற்பவர்களாகவும் இருந்தனர். ஆனால் பிறகு இத்தகைய பழக்க வழக்கங்களுக்கு முக்கியத்துவம் குறைந்துவிட்டது. அசுத்த உணவும் குடிப்பழக்கமும் சேர்ந்து கொண்டது. நாளுக்கு நாள் தமோ பிரதான நிலையை அடைந்து கொண்டு இருந்தனர். இதனையே அவர்கள் புதிய கலாச்சாரமாக ஏற்றுக்கொண்டு விட்டனர். மிக உயர்ந்த குணம் மறைந்து தமோ குணம் கொண்ட சுபாவம் உடையவர்களாக ஆயினர். மக்கள் வழக்கம் போலவே வழிபாட்டு சடங்குகளை வெளிப்படையாக செய்து கொண்டிருந்தார்களே தவிர அதன் உட்பொருளுக்கு எந்த ஒரு மதிப்பும் இல்லை. ஆண்கள் பண பேராசையும் ஆதிக்க பசி உடையவர்களாகவும் ஆகிவிட்டனர். வியாபாரத்தில் நேர்மை இல்லை. ஒருவருக்கொருவர் கொண்டிருந்த உறவில் கோபம் பிரதானமாகி விட்டது. மிக திருப்திகரமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தவர்களுடைய பேச்சில் அன்பு மற்றும் ஆன்மீகத்திற்கு பதிலாக உலகாய இச்சைகளும் வெறுப்பும் தலை தூக்கின. வெளிப்பகட்டுக்காக உபயோகமற்ற விலை உயர்ந்த பொருட்களால் வீடுகளை அலங்கரித்தனர். குடும்ப விழாக்களில் தற்பெருமைக்காக பல வழிகளில் செலவுகள் செய்யப்பட்டன. இந்தியாவின் மிக உயர்ந்த பண்டைய நாகரிகம் அடியோடு மறந்தே போய்விட்டது. மேலும் மனித சிருஷ்டி மரத்தில் புதிதாக துளிர்விட்ட நவநாகரிகம் என நினைத்தவையும் கூட பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பதும் புரிந்து கொள்ள முடியாதது அல்ல. ஏனெனில் இவை காலத்திற்கு பொருந்தாதவையாகவும் கலாச்சார அடிப்படை குறை உள்ளதாகவும் இருந்தது. இதனால் மிக உயர்ந்த இடத்தை எட்டி விட்டதாக எண்ணிய மனிதனுடைய கற்பனை ஆட்டம் கண்டுவிட்டு விட்டது. இன்றைய உலகம் புதுப்பிக்கப்படுவதற்கு முன் உலகம் முழுவதுமே பெரும் குழப்பம் நிறைந்த இறுதியான கட்டத்தை அடைந்து கொண்டிருந்தது என்பதை புரிந்து கொள்ளாவிட்டாலும் அதன் அடையாளங்கள் தெரியாமல் இல்லை. ஆகவே மக்கள் மீண்டும் பழைய பாதைக்கு திரும்புவதற்காக வழிகாட்டக்கூடியவர் யார் என்ற கேள்விக்கு ஆளாயினர். சுயநலம் மிகுந்த கொள்கையற்ற அரசியல்வாதிகளோ, மக்களை சுரண்டிக் கொண்டிருந்த ஆட்சியாளர்களோ, தங்களுடைய ஆடம்பர வாழ்க்கையில் மூழ்கி கிடந்த உயர் அந்தஸ்தில் உள்ளவர்கள் என கருதப்பட்டவர்களோ, சமூக சீர்திருத்தவாதிகளோ உண்மையிலேயே ஏதாவது உதவி செய்ய வேண்டுமென்ற விருப்பம் உடையவர்களாயிலும் கூட ஒன்றும் செய்ய முடியவில்லை. அந்நியரிடமிருந்து இந்தியா சுதந்திரம் பெற எல்லா தியாகமும் செய்தவர்களும் கூட இன்றைய தீய குணங்கள் மலிந்த நேர்மையற்ற சூழ்நிலைக்கு என்ன தீர்வு காண முடியும்? மத தலைவர்கள் ஏதாவது செய்ய முடியாதா? குருமார்களும் பண்டிதர்களும் சமய சொற்பொழிவாளர்களும் அவரவர் வருமானத்திலேயே கருத்தாக இருந்தனர். மனம் அமைதி மேலோங்கவும் தூய்மையான நல்வழி பெறவும் நற்குணங்கள் வாழ்க்கைக்கும் இவர்கள் காட்டுவார்கள் என்று எதிர்பார்த்த மக்கள் ஏமாந்தனர். காரணம், இவர்கள் சாஸ்திரங்களை படிப்பவர்களாகவும் சடங்குகளை செய்பவர்களாகவும் இருந்தனர். சிலர் தாங்களே பகவான் என பறைசாற்றி கொண்டனர். வேறு சிலர் கடவுள் எங்கும் இருக்கிறார் என தங்களை பின்பற்றியவர்களை நம்பும்படியாக செய்தனர். இத்தகைய நம்பிக்கைகள் இல்லறம் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்ற குறிக்கோளிலிருந்தும் வாழ்க்கை பயனை அடைய முடியாதவாறும் மக்களிடையே புத்தியை கெடுத்து விட்டது. நாம் ஏற்கனவே கடவுளுடைய ஒரு அங்கம் என்றால் நாம் முயற்சி செய்வது எதற்காக? உலகமே மாயை என்றால் மனிதன் சான்றோனாக வேண்டும் என்று விரும்புவது ஏன்? இத்தகைய சந்தேகங்கள் மனிதனை மத நம்பிக்கையிலிருந்து தூரமாக்கியது. மனித வாழ்க்கையின் தரமும் தாழ்ந்து விட்டது. அதாவது மனித வாழ்க்கை தடம் புரண்டு விட்டது என்பதே உண்மை. முன்னேற்றம் என்பது வெளிப்பகட்டுதான். சிந்தி சமூகத்தினர் கடுமையாக உழைத்தனர், செல்வந்தராயினர். ஆனால் மனதில் அமைதி இல்லை, வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்கவில்லை. முன்னோர்கள் பயபக்தியோடு கட்டிக்காத்து வந்த உயர் ஒழுக்கங்கள் பொய்யான நவநாகரிக செருப்புகளால் ஈவு இரக்கமின்றி மிதித்து நசுக்கப்பட்டது. அமைதியான வாழ்க்கைக்கு பதிலாக பகட்டான வாழ்க்கை, வாழ்க்கை தரம் வெளிப்பகட்டுகளால் அடையாளம் காட்டப்பட்டது. சமுதாய சூழ்நிலை தீய குணங்களால் நரகமாயிற்று. திருமணத்திற்கு பின் பெண்கள் நிலை பரிதாபத்திற்கு உரியதாயிற்று. பெண்கள் வீட்டு வேலைக்காரிகளாகவும் கணவன்மார்களின் விளையாட்டு பொம்மைகளாகவும் கருதப்பட்டனர். கணவன் மனைவியை விட மதிப்பில் குறைந்தவனாக இருந்தாலும், குடிகாரனாக இருந்தாலும், மாமிச வெறியனாக இருந்தாலும், அசுத்த உணவு உண்பவனாக இருந்தாலும் சமூக கட்டுப்பாட்டின்படி கணவனை கடவுளாக மதிக்க வேண்டியது மனைவியின் கடமை.
அவனே அவளுக்கு குரு. விவகாரத்து என்ற பேச்சுக்கு இடமில்லை. அவ்வளவு கட்டுப்பாடு. ஆண்களே உயர்ந்தவர்கள் என்பதை வலுப்படுத்துவதற்காக பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. பெண்கள் முகமுடி அணிய வேண்டும். மனைவி என்பவள் கணவனுடைய வீட்டில் 4 சுவர்களுக்கிடையே கைதியாக வைக்கப்பட்டிருந்தாள். அவள் வாழ்நாளெல்லாம் தொண்டு செய்யக்கூடிய ஒரு வேலைக்காரிதான். அதாவது அந்த குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமையல்காரி. வீட்டை சுத்தம் செய்வது, எல்லோருடைய துணிமணிகளையும் துவைப்பது போன்ற அனைத்தும் அவளுக்கே சொந்தம். உண்மையில் அவள் அனைவருடைய அடிமை. இவ்வாறாக பெண்கள் அனுபவித்து வந்த கொடுமைகள் சொல்லி மாளாது. தாங்கள் இக்குடும்பத்தினரின் கைதிகள் என்பதை பெண்கள் அறிந்தே இருந்தனர். பெட்டி சாவிகள் ஆண்களிடமே இருந்தன. அவள் செய்தது கடமையல்ல, ஒரு வேலை. இவ்வாறு ஒரு உரிமையற்ற ஜடமாக வீட்டில் உலவிக் கொண்டிருந்தாள் பெண். பெண்களுக்கு மத பிரச்சாரம் செய்யும் உரிமை இல்லை. தூய்மையான வாழ்க்கை மேற்கொள்ளவோ சன்னியாசியாகவோ துறவு கொள்வதோ கூடாது. ஆகவே பெண்களுக்கு திருமணம் என்பது ஆயுள் தண்டனை எனும் தீர்ப்பு வழங்குவதற்கான ஒரு சடங்குதான். இவர்களுக்கு இதிலிருந்து தப்ப வேறு வழி இருக்கவில்லை. கலியுகத்தின் இறுதியான நேரம் நெருங்க நெருங்க அறியாமை இருள் அதிகமாகிக் கொண்டே வந்தது. ஆத்மா பலவகை பந்தனங்களில் கட்டு கொண்டிருப்பதும் அதிகமாகிவிட்டது. நாடுகளுக்கிடையேயான யுத்தமும் உள்நாட்டு குழப்பங்களும் வன்முறையும் ஜாதி மத சண்டைகளும் சுற்றுப்புற சூழ்நிலை கேடுகளும் இப்பூமியை புற்றுநோய் போல பீடித்திருப்பதோடு இதன் அம்சங்கள் ஆத்மாவையும் பயங்கரமான அளவில் பாதிப்பை உண்டாக்கி இருப்பதும் கண்கூடு. இந்த சூழ்நிலையில் மனிதனுடைய செயல்கள் எண்ணத்தை அடிப்படையாக கொண்டிருப்பதால் மனிதன் நாளுக்கு நாள் அதிக சுயநலமாகவும் வெறுப்புடனும் முட்டாள்தனமாகவும் நடந்து வருவது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. இவ்வாறாக உலகம் முழுவதும் மனித இனம் ஆழ்ந்த அறியாமை தூக்கத்தில்தான் இருக்கிறது. அறிவுடைமை என்பது சிறிதளவும் இருப்பதாக தெரியவில்லை. பிரம்மாவின் இரவு காலமான இந்த நேரமே காரிருள் மிகுந்த நேரமாகும். வரலாற்றில் இது நடுசாமம். கடவுள் அவதரிப்பதற்கு தகுந்த நேரமும் இதுதான். ஒரு சாதாரண ஆனால் விசேஷ மனிதர் பற்றி பார்க்கலாம். இத்தகைய குழப்பம் நிறைந்த சூழ்நிலையாயிருந்த காலத்தில் ஹைதராபாத்தில் சிந்து சமூகத்தில் ஒருவர் இருந்தார். இவர் மற்ற எல்லோரிடமிருந்தும் முற்றிலும் தனித்தன்மை உடையவராக விளங்கினார். இவர் அன்போடு தாதா என அழைக்கப்பட்டார். தாதா என்றால் மூத்த சகோதரர். இவருடைய முழு பெயர் தாதா லேக்ராஜ் என்பதாகும். பிறவியில் நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் இவரிடம் விசேஷ குணங்கள் அமைந்திருந்தன. 100 பேர் அடங்கிய கூட்டத்தில் இருந்தாலும் ஒரு தனிப்பட்ட வசீகரம் பொருந்தியவராக இவர் விளங்கினார்.
தூரமாக இருப்பவரும் கூட இவருக்கு பணிவு, இவரிடம் குடிகொண்டிருந்த அன்பு மற்றும் இனிய சுபாவத்தால் கவரப்பட்டனர். அவர் உடன் இருப்பதே ஒரு பலம் என கருதியவரும் உண்டு. அவருடைய காந்தம் போல கவரக்கூடிய கண்களின் ஒளியை மறக்க இயலாது. இவருடைய முகம் அகன்றும் நெற்றி உயர்ந்தும் கம்பீரமாக காணப்பட்டது. பனி போன்ற வெண்மை நிற தலைமுடியை நெருக்கமாக வாரியிருந்தார். இவர் எப்பொழுதும் சுத்தமாகவும் எளிமையாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்தார். இவர் வாழ்ந்த முறையும் உயர்ந்த பழக்கங்களும் உண்மையான பக்தியும் எங்கு சென்றாலும் இவருக்கு நண்பர்களையும் இவரை மதிக்க கூடியவர்களையும் தேடி தந்தது. அறியாமையும் மனச்சஞ்சலமும் இவர் அறியாத ஒன்றாக இருந்தது. தாதாவினுடைய இனிய கவரக்கூடிய சுபாவத்தால் சிந்தி சமூகத்தினர் அனைவருக்கும் மிக நெருக்கமாக ஆனார். மாறிக்கொண்டே இருக்கின்ற ஸ்திரமற்ற உலக சூழ்நிலையில் பாறையை போன்ற உறுதியான மனம் படைத்தவராகவும் நம்பிக்கைக்கு உரியவராகவும் திகழ்ந்தார். தாதா ஒரு எளிமையான குடும்பத்தில் பிறந்தவராக இருந்தாலும் தனது கடுமையான முயற்சியால் தனது தொழிலில் குறுகிய காலத்திலேயே மிக உயர்ந்த அந்தஸ்து உடையவரானார். இவருடைய கூர்மையான அறிவு, நேர்மை, கெட்டிக்காரத்தன்மை இவைகளின் காரணமாக பணக்காரர்களுக்கிடையே நல்ல மதிப்புக்கு உடையவர் ஆனார். நாளடைவில் இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய பணக்காரர்களுள் இவரும் ஒருவரானார். எல்லோருமே திருப்தி அடையக்கூடிய வகையில் நடந்து கொள்ளக்கூடிய மிகச் சிலரில் இவரும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இவருடைய குடும்பத்தினர், நண்பர்கள், அண்டை அயலார், வியாபாரிகள் அனைவருக்கும் திருப்தி அளிக்கக்கூடியவராக இருந்தார். இவர் எல்லோருக்கும் பிரியமானவராக இருந்ததோடு இவர் எல்லோரிடமும் சமமான அன்பு காட்டி வந்தார். எல்லோருக்கும் அவசியமான உதவிகளையும் செய்யக்கூடியவராக இருந்தார். இவரை அறிந்திருந்த அநேகர் தாதா எங்களுக்கு மிகவும் வேண்டியவர் என்றோ அவருடைய அன்பிற்கு உரியவராக வேண்டுமென்றோ உணர்வு பூர்வமாக நினைத்தனர். உள்ளபூர்வமாக நினைச்சாங்க. ஏன் உண்மையிலேயே இவருடைய உறவினர்களோ அல்லது இவருடைய குடும்பத்தில் பிறந்த ஒருவராக இருந்தால் அது எத்தனை பெரிய அதிர்ஷ்டம்னு நினைச்சாங்க. அவர் கூட நெருங்கி பழகுனாலே அவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு எல்லோருமே நினைத்தார்களாம். யார? தாதா லேக்ராஜை. இனி மீண்டும் நாளை தொடரும். நாளை பிரம்மா பாபாவின் வாழ்க்கை சரித்திரத்தை படிக்கலாம். அச்சா, ஓம் சாந்தி.